என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு குழந்தை பாக்கியம் பெற துஆக்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இஸ்லாமிக் கிட்ஸ் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நீங்கள் உங்களுடைய இறைவனிடம் மன்னிப்பை தேடுங்கள். நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்பவன். அப்படி செய்வீர்களாயின் அவன் உங்கள் மீது தொடர்ந்து மழையை இறக்குவான் அல்லது அனுப்புவான். அன்றியும் அவன் உங்களுக்கு பொருள்களையும் புதல்வர்களையும் கொண்டு உதவி செய்வான். இன்னும் உங்களுக்காக தோட்டங்களை உருவாக்குவான். உங்களுக்காக ஆறுகளையும் பெருக்கெடுத்து ஓடுமாறு உண்டாக்குவான். ஆதாரம் அல் குர்ஆன் சூரத்துல் நூஹ் பத்து மற்றும் பனிரெண்டு. அதேபோல குழந்தை பாக்கியம் அல்லாஹ்விடம் உள்ளது. அல்லாஹ்வுக்கே வானங்களுடையவும் பூமி பூமியினுடையவும் ஆட்சி சொந்தமாகும். ஆகவே தான் விரும்பியவற்றை அவன் படைக்கின்றான். தான் விரும்புவோருக்கு பெண் மக்களை அளிக்கின்றான் மற்றும் தான் விரும்புவோருக்கு அவன் ஆண் மக்களையும் அளிக்கின்றான். அல்லது அவர்களுக்கு அவன் ஆண் மக்களையும் பெண் மக்களையும் சேர்த்து கொடுக்கின்றான். அன்றியும் தான் விரும்பியோரை மலடாகவும் செய்கின்றான். நிச்சயமாக அவன் மிக அறிந்தவன், பேராற்றலுடையவன். ஆதாரம் அல் குர்ஆன் சூரத்துல் அஷ்-ஷூரா நாற்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பது. அடுத்து மருத்துவம் பாருங்கள். அல்லாஹ்வின் அடியார்களை மருத்துவம் செய்யுங்கள். எந்த நோயையும் அதற்குள்ள மருந்து இல்லாமல் அல்லாஹ் இறக்கவில்லை என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் நூல் திர்மிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இப்போ குழந்தை பாக்கியத்திற்கான அழகான அழகிய துஆக்களை பார்க்கலாம். ரப்பி ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தொய்யிபன் இன்னக சமீஉ துஆ. பொருள்: இறைவனே, உன்னிடம் இருந்து எனக்காக ஒரு பரிசுத்தமான சந்ததியை கொடுத்தருள்வாயாக. நிச்சயமாக பிரார்த்தனையை செவிமடுத்தருள்வோனாக இருக்கின்றாய். ஆதாரம் அல் குர்ஆன் சூரத்துல் ஆல இம்ரான் முப்பத்தி எட்டு. அடுத்தது ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன்.
பொருள், என்னுடைய இறைவா, நீ எனக்கு சாலிஹான ஒரு நன்மகனை தந்தருள்வாயாக, அதாவது நல்ல மகனை தந்தருள்வாயாக. அடுத்தது ரப்பி லா ததர்னி ஃபர்தவ் வ அன்த ஹைருல் வாரிசீன். பொருள், என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் ஒற்றையாக விட்டுவிடாதே, நீயோ அனந்தரங்கொள்வோரில் மிகவும் மேலானவன். ஆதாரம் அல் குர்ஆன் சூரத்துல் அன்பியா எண்பத்தி ஒன்பது. மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.